இது ம்
இறால், பூண்டு, வெங்காயம், தக்காளி,
ம்.
ம்
ம்.
தேங்காய், பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருவோம்.
ம் ம்
ம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம்.
ம்
ம்.
இவ்வளோதான்.
இது என்ன பண்ணியிருக்க?
இப்போ ரெண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கணும்.
ம்.
வேறு எண்ணெய் ஊற்றலை?
எண்ணெய் ஊற்று எண்ணெய் ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக.
ஒவ்வொன்றும் போடுறப்போ அப்படி அப்படியே சொல்லிக்கணும்.
ம் அமுதாக்கா வேறு டிப்ஸு சொல்கிறாங்க.
சொல்லுவாங்கல்ல டிவியில பார்க்குறவங்க.
ஆ அமுதாக்கா வரணும் கேட்கட்டும். ஒரு நாளைக்கு அமுதாக்கா கருவாட்டு குழம்பு வைக்க சொல்ல வேண்டியதுதான்.
ஒரு நாளைக்கு கருவாட்டு குழம்பு வைக்கணுங்க.
ஆமா.
வாங்கிட்டு வாங்க, நல்ல கருவாடாக இருந்தால்.
இந்த மழை போட்டும் மழையிலே கிடைக்க மாட்டேங்குது.
எங்க அங்கே இருக்குது
அண்ணனை விட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்கள்.
ஆ.
ஜீரகம் போட்டீங்க, கருவேப்பிலையே காணோம்.
கருவேப்பிலை, அங்கே எடுக்கணும்.
இப்போ இது என்னது?
பூண்டு
ம்
ஒரு அரை கிலோ கருவேப்பிலை ரெண்டு, வெங்காயம் ஒரு ரெண்டு தான் ரெண்டு தான் எடுத்துருக்கா.
ம் போ போடு. இது என்ன?
கருவேப்பிலை,
ம்
தக்காளி போட்டுடலாமா?
வதங்கணுமா?
வதங்கிடும்.
ம் சரி. மிக்சியில் மேஷ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ம் போடுவோம். தக்காளி, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் தூள் பொடி போட்டிருக்கு. உப்பு போட்டுருவோமா அதுலையே?
ம்.
உப்பு, கல் உப்பு கொஞ்சம்.
ம்.
இது மிளகாத்தூள் போடுவா.
குழம்பு தூள் தானே?
ம்.
எடுத்து காமி அளவு.
இது போட்டு ஒரு
ம்
மிளகாத்தூள் போடுறது கொஞ்சம்
ம் காட்டு.
ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா குழம்பு தூளா?
சும்மா அது மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்ச தூள் தான்.
அதுக்கு பேர் குழம்பு தூள்.
அது கொஞ்சம் கிரேவி மாரி வைக்கிறது தானே, அதனால் அதை.
இப்போ இறால் கிரேவி அது.
ஆமாம். இப்போ வந்து இறால்
ம் ம் ம்
இறால் அரை கிலோ
ம்
வந்து தேங்காய்
இரு இரு வர கிட்ட காட்டு.
தேங்காய் பெருஞ்சீரகம்
ம்
மிளகு.
மிளகு போட்டு அரைச்சிருக்கு.
ம்
அதை போட்டு அதோட கிண்டிக்கணும்.
இது எவ்வளோ தேங்காய்? அரை மூடி தேங்காவா?
அதை வந்து தேவையான அளவு போட்டுக்கணும்.
அவ்வளோதான்.
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இதில் ம் இதில் செலவு கொஞ்சோண்டு கழுவி
சரி, இப்போ இதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றி வேக விடணும்?
கொஞ்சோண்டு தேங்காய் அந்த க இதெல்லாம் கழுவி ஊற்ற வேண்டியது தான்.
தேவையான தண்ணி.
அதான் அது எவ்வளோ? அரை டம்ளரா ஒரு டம்ளர்?
அரை டம்ளர் அரை டம்ளர் ஊற்றிக்கிட்டா போதும். இதுலேயே தண்ணி விடும்.
என்ன தண்ணி விடும்?
இந்த இறால்லே தண்ணி கொஞ்சம் விடும்.
ம்
அவ்வளோதான்.
இது எவ்வளோ நேரம் வேகணும்?
இது ஒரு கால் மணி நேரம் ஒரு வெந்தாலே போதும்.
கால் மணி நேரத்தில் இறால் வெந்துடும்.
ஆ வந்துடும், அவ்வளோதான்.
இது கூட வேறு என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம் இறால் கூட?
அதான் தக்காளி தான் போட்டுக்கிறோம்ல,
இல்லை காய்கறி வேறு என்ன சேர்த்துக்கலாம்?
அதெல்லாம் வேண்டியதில்லை. அது வேணும்னா போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். அது குழம்பாட்டம் ஆகிடும்.
அதான் என்ன காய் போட்டுக்கலாம்?
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்,
ம்
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சா அப்படியே குழம்பு மாரி தட தடன்னு வந்துடும்.
ம்
அது அப்படியே நம்ம தோசை இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம்.
ம் சப்பாத்தி.
சப்பாத்தி எல்லாத்துக்கும்.
ம்
இதுவும் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம்.
ம்
இருந்தாலும் இது சாதத்துக்காக கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்க வேண்டியது தான், சாதம் சாப்பிட்றதுனால.
ம்.
கொஞ்சம் சப்பாத்திக்கெல்லாம் வேணுன்னா கொஞ்சம் தள தளன்னு வச்சுக்கணும். அதெல்லாம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால
ம்.
ம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
கறி குழம்பு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ. பார்க்கறதுக்கு.
அது கொஞ்சம் கிரேவி நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணுன்னா நல்லா த அது சுண்டிட்டுன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம்.
ம்.
தோசைக்கல்லையே இதுலையே போட்டு மொறு மொறுப்பு வறுத்துக்கலாம். இல்லை அப்படியே கொஞ்சம் தள தளன்னு வேணும்னா அப்படியே வச்சுக்கலாம்.
ம்.
பெரிய பெரிய இறால் அது ரெண்டாக கட் பண்ணி தான் போட்டுருந்தாங்க.
ரெடி ஆயிடுச்சா?
ஏன் எடுக்கவா வந்து?
ரெடி ஆயிடுச்சா?
ம் ரெடி ஆகிட்டு.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எடுத்து.
கிரேவி மாரி தான் வச்சுருக்கேன்.
ம். இரு எடு.
இது வேறு இன்னொன்று வைக்கிறேன்,
ம்.
இன்னொன்று வைக்கிறேன். ஆ
ம் நல்லா இருக்கே பார்க்க. கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. நீ செஞ்சதை. கொதிக்குது, எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரில.
இல்லப்பாப்பா, கொஞ்சம் ஆற விடுங்க. கொஞ்சம்.
ம். சாப்பிடு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சொல்லு.
இப்படி செஞ்சு எல்லாம் சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கு, நல்லா செஞ்சுருக்கேன் என்னன்னு.
ம். ம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம்.
ம். ம்.
ம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இதாக வச்சிங்கன்னா மொறு கிரேவி மாரி வச்சா மொறு மொறுன்னா சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம்.
கிரேவி மாதிரி வச்சா. ம். ம்.
ம்
எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கு.
ம்.
கொஞ்சம் மிளகுலாம் கொஞ்சம் நிறையா அரைச்சி ஊற்றிக்கணும்.
ம்.
அப்போ தான் கொஞ்சம் ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும்.
எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள்.